Hi friends, welcome to Dhana corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கடனை கொடுத்துட்டு திருப்பி வாங்க முடியாமல் கஷ்டப்படுறவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. கடன் வந்து உங்களுக்கு ஒருத்தவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா தெரியாதவங்களுக்குன்னு கொடுக்க மாட்டாங்க. உங்கள் மேலே வச்சுருக்க ஒரு நம்பிக்கையாலையும் ஒரு அக்கறை பாசங்கிறதால தான் கடனை கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் கடனை வந்து ஈஸியாக வாங்கிக்கிட்டு அதை திருப்பி வந்து அவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அது ஏன் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, அந்த இடத்துல பண தேவை வருது. அந்த டயத்தில் தான் நீங்கள் வந்து 2-3 பேரை கண்டிப்பாக இருப்பாங்க, கண்டிப்பாக பணம் உங்களுக்கு தரவே முடியாதுன்ட்டு. ஆனால் அவங்கள விட்டுட்டு உங்களோட உறவு மூலியமாக ஒரு அன்பாக இருக்கிறவங்கள்ட்ட தான் நீங்கள் கண்டிப்பாக கடன் கேட்பீங்க. அவங்களும் அவங்க சூழ்நிலையை புரிஞ்சு அவங்களோட தேவைகளை சுருக்கிட்டு தான் அவங்க உங்களுக்கு அமௌண்ட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ரூபா உங்களுக்கு தர்ற கடனாக தர்ற அமௌண்ட்டை நீங்கள் வாங்கி அதை உங்கள் தேவையை பூர்த்தி பண்ணிவிட்டு திருப்பி அதை பற்றி மறந்துடுறீங்க. ஆனால் உங்களுக்கு கடன் தந்தவங்க அவங்க தேவையை சுருக்கிட்டு தான் உங்களுக்கு தந்திருக்காங்க. திருப்பி அவங்களுக்கும் அந்த தேவையை பூர்த்தி ஆகணும் இல்லையா? அப்போது கடன் வாங்கினா மட்டும் போதாது, தயவு செஞ்சு அதை திருப்பி கொடுக்க பழகுங்க. நீங்கள் திருப்பி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அவங்களோட தேவைகளும் பூர்த்தி ஆகும். வாங்கும்போது அன்பாக பாசமாக வாங்குறீங்க, திருப்பி கொடுக்க வேண்டாமா? கொஞ்சமாவது யோசித்து பாருங்கள் மக்களே. நீங்கள் வந்து வாங்குறீங்க, அப்போ திருப்பி கொடுக்கலன்னா அதை வந்து உங்களுக்கு தந்தவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அவங்க உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையையும் ஒரு அக்கறை பாசத்தினால தான் உங்களுக்கு வந்து அவங்களோட தேவையை சுருக்கிட்டு பணமாக தராங்க. ஆனால் அந்த பணத்தை நீங்கள் வச்சு உங்கள் தேவையை முடிச்சுட்டு அவங்களுக்கு நீங்கள் திருப்பி கொடுக்காம அவாய்ட் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப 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 நல்ல செயலே கிடையாது. ஒருத்தவங்க ஒரு கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட ரெஸ்பாண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு கடன் தந்திருக்காங்க காரணத்துக்காக அவங்க நம்பரை நீங்கள் பிளாக் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டமான செயல். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறதால தான் யாரையுமே உலகத்தில் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஒரு உறவுன்னு ஒருத்தவங்க உங்கள்கிட்ட அன்பாக பேசுகிறாங்கனாலே அவங்கள நம்ப முடியாத காரணம் வர்ற சூழ்நிலை வந்து இவங்களால் தான். இந்த மாதிரி கடனை வாங்கிக்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாத ஆட்களால் தான் நல்ல ஒரு புனிதமான உறவு எல்லாருமே தப்பான ஒரு எண்ணத்தில் பார்க்குறது, யாரையும் நம்ப முடியலை. அப்போ தயவு செஞ்சு உங்களுக்கு இந்த மாதிரி யாராவது கடன் உங்களுக்கு உங்களோட கடனை வாங்கிட்டு திருப்பி தர முடியலைன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொஞ்சமாவது, அதாவது நம்ம வந்து கடனை ஒருத்தவங்க கொடுத்துருக்கோன்னா கண்டிப்பாக தயவு செஞ்சு நம்மளால் மனசாட்சியோடு அவங்க வந்து நம்ம கராராக கழுத்தை பிடிச்சிலாம் கேட்குறதுக்கு நமக்கு மனசு வராது. ஏன்னா அது அவங்களுக்காக தெரிஞ்சு கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு பாசத்தோட பேரில் தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க காரணத்துக்காக இந்த வீடியோ நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, அவங்களும் சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கடன் திருப்பி கிடைக்கும். மறக்காமல் இந்த மாதிரி உங்கள் கடனை வாங்கிட்டு திருப்பி கொடுக்காதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
தயவு செஞ்சு இந்த வீடியோ நீங்கள் கடனை வாங்கிட்டு திருப்பி கொடுக்காத ஆளாக இருந்தால் கொஞ்சமாவது மனசாட்சியோட வாங்கின கடனை திருப்பி கொடுக்க பாருங்கள். உங்களுக்கு டெய்லி தேவைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அவங்க தேவையை சுருக்கி உங்களுக்கு திறந்தாங்கல்ல, அப்போ கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கொடுக்க வேண்டிய ரூபாயை மறக்காமல் கொடுக்க பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இன்னொரு டாபிக் மூலியமாக உங்களுக்கு நான் கனெக்டில் வரேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டாபிக் வீடியோ பேசணுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் நானும் கடன்பட்டு கடனை ஒருத்தவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுத்து புலம்பியிருக்கேன். நீங்களும் அப்படி புலம்புற ஆளாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.